வாழை படத்தின் உண்மை சம்பவத்தில் இறந்தவர்களின் கல்லறைகளை பார்த்து செல்கின்றனர். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த படம் வாழை. இந்த படம் தனது வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து எடுத்த படம் என்று அவரே கூறியிருந்தார். அந்த படத்தில் வாழைத்தார் ஏற்றிச் செல்லும் லாரி கவிழ்ந்து அதன் மேல் பயணம் செய்த பத்தொன்பது பேர் உயிரிழந்த சம்பவத்தை வைத்து உருவானதுதான் வாழை திரைப்படம். இந்த விபத்தில் மாரி செல்வராஜ் சொந்த ஊரான புளியங்குளத்தைச் சேர்ந்த பதினைந்து பேரும் அருகே உள்ள நாட்டார்குளத்தைச் சேர்ந்த நான்கு பேரும் என மொத்தம் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். இதில் ஏராளமானோர் படுகாயம் அடைந்தனர். இறந்தவர்களில் புளியங்குளத்தைச் சேர்ந்த பதினைந்து பேரின் கல்லறைகள் திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையின் ஓரம் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் படம் வெளியான தினம் படக்குழுவினர் விபத்தில் இறந்த புளியங்குளத்தை சேர்ந்தவர்களின் கல்லறைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில் திருநெல்வேலி தூத்துக்குடியைச் சேர்ந்தவர்களும் இந்த விபத்து குறித்து அறிந்தவர்களும் அந்த வழியாக செல்லும் போது சாலையோரம் அமைக்கப்பட்டுள்ள கல்லறைகளை பார்த்தபடியே செல்கின்றனர். இந்த கல்லறைகளில் பதினைந்து பேரில் எட்டு பேரின் கல்லறைகள் கட்டிடத்தால் கட்டப்பட்டுள்ளது. மற்ற ஏழு பேரின் கல்லறைகள் மண்ணால் மூடப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. இந்த விபத்தில் தன்னுயிரை கொடுத்து மூன்று பேரை காப்பாற்றிய அண்ணா விருது பெற்ற அர்ஜுனன் மகன் லக்ஷ்மணன் என்ற சிறுவனின் கல்லறை தனியாக அமைக்கப்பட்டுள்ளது.